ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் தேனி G.உசிலம்பட்டிக்கு பக்கத்தில், ஊருக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்க ஒரு விவசாய நிலந்தாங்க பார்க்க போகிறோம். மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 4.25 ஏக்கர் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு கிணறு இருக்குது, இபி சர்வீஸ் கூட்டு சர்வீஸாக இருக்குது. ரோடு வசதியோடு வந்து இந்த இடம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்கங்க. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஏக்கர் 17 லட்சம் சொல்கிறாங்க. ரொம்ப நல்ல இடங்க. நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த இடத்த வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து நல்ல ரேட் போகக்கூடிய இடம். விவசாயம் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த இடத்த வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த இடத்த டேரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா எஸ் திருவரங்கன் 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.